அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொளி பரவட்டும். என் அன்பு சிவ ஆன்மீக சொந்தங்களே, தினமொரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். தினம் ஒரு மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் என்ற என்னுடைய முந்தைய ஆடியோ பதிவை கேட்காதவர்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்க. அப்பதான் அந்த தினமொரு மந்திரங்கிறது எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு புரியும். மேலும் பைராளி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவும் என்பதற்காக தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் தனித்தனியே சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அடங்கிய ஒரு புத்தக தொகுப்பு, விலை முன்னூறு. மேலும் எளிய ஜோதிட பரிகாரங்களை நீங்கள் வீட்டிலிருந்தே செய்து கொண்டு உங்கள் பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கேன், ஐநூத்தி அறுபது. அது போக வர தை பூசத்தன்னைக்கு தெய்வத்தை வசியம் செய்யும் கலையின் முதல் ஸ்டெப்பு, அதாவது எந்த தெய்வத்தை வசியம் செய்யறதா இருந்தாலும் முதல்ல விநாயகப் பெருமானை கூப்பிடாமல் மற்ற தெய்வங்களை கூப்பிட்டீர்கள் என்று சொன்னால் பின்விளைவுகள், பக்க விளைவுகள் அதிகரிக்கும். எனவே விநாயகப் பெருமானை எவ்வாறு வசியம் செய்ய வேண்டும், விநாயகப் பெருமானுடைய தத்துவம், அவருடைய மந்திரங்கள் அடங்கிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நூல் வினை தீர்க்க விநாயகர் வசியம் அப்படிங்கிற நூல் வர தை பூசத்தன்னைக்கு ரிலீஸ் பண்றோம். ஜனவரி பத்துக்குள்ள ஏற்கனவே தினமொரு மந்திரம் அப்படிங்கிற புத்தகத்துக்கு பணம் கட்டவங்களுக்கு எல்லாருக்கும் கொரியர் அனுப்பிடுவோம். வினை தீர்க்க விநாயகர் வசியம் நூல் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, இப்போ பதிவு பண்ணிக்கோங்க. அதை பத்தின முழு விளக்கம் நாளைக்கு ஒரு ஆடியோ பதிவா போட்டுறேன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செவ்வாய்க்கிழமைக்கான மந்திரம். மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் விஷ்ணு பகவானே போற்றி, ஓம் விஷ்ணு பகவானே போற்றி, ஓம் விஷ்ணு பகவானே போற்றி அப்படின்னு திருமால பெருமான ஐம்பத்தி நாலு முறை மனதால இந்த மந்திரத்தை சொல்லணும்னு நினைச்சிட்டு, திருமால மனசால நினைச்சிட்டு ஐம்பத்தி நாலு முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட அலுவலை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நீங்க நாளைக்கு எத்தனை மணிக்கு எழுந்தாலும் எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களது அன்றாட பணியை தொடங்க. எதிரி பயம் தீர விஷ்ணு பகவான் அருள் புரிவார். படையெல்லாம் ஏதேனும் பழங்கள் வச்சுக்கோங்க, முடியாதவங்க ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. வினை தீர்க்க விநாயகர் வசியம் நூல் வேணும்னா முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.